ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu Fashion. இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஐம்பொனில் கேரண்டி இயரிங் கலெக்ஷன்ஸ் தான். எல்லாமே ஒரு கிளியரன்ஸ் சேல் மாதிரி நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஆஃபர் சேல் மாதிரி கொடுக்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குன்னு ஒரு கிவ் அவேன்னு பார்த்தீங்கன்னா 4 செட் ஆஃப் இயரிங்ஸ் யார் வந்து புக் பண்ணுறீங்களோ ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். இதுதான் இந்த வீடியோக்கான பெஸ்ட் கிவ் அவே உங்களுக்கு. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கேரண்டியாக நீங்கள் டெய்லி வேர் எல்லாமே பண்ணுற மாதிரி தான் இருக்க போகுது. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற ஒரு கலெக்ஷன்ஸ் பாருங்கள். ஒரு நல்ல ஒரு ப்ரிட்டியாக கேரண்டி இயரிங் பட்டர்ஃப்ளை மாடல். இதெல்லாம் வந்து டெய்லி வேர்க்கு கிட்ஸ்க்கு நீங்களாமே யூஸ் பண்ணலாம். ஜஸ்ட்டு 99 மட்டும்தான். நிறைய இயரிங் கலெக்ஷன்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடியோ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஏடி ஸ்டோனில் ஸ்டட் டைப்பில் உங்களுக்கு பாருங்கள். இதுவுமே 99 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கேரண்டி இயரிங் 99 மட்டும்தான். ஓவல் ஷேப்பில் உங்களுக்கு பேட்டர்ன், திலக்கம் பேட்டர்ன் 99 மட்டும்தான். உங்களுக்கு இதுலேயுமே கிராண்டாகவும் வரும், எல்லாமே மிக்ஸ்டாக வரும். நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், நல்ல ஒரு AD stone earring, guarantee earring. உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 150 வரும். அதாவது ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே நம்ம கொடுக்குறோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே கொடுக்குறோம். 150 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பெஸ்ட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது அப்படி 1 கிராம் ஃபார்மிங்கில் ரியல் கோல்டு லுக்கில் இருக்க ஒரு நல்ல ஒரு அரை சவரம் பேட்டர்னில் ஒரு கேரண்டி இயரிங். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 260 வரும், 260 ரூபா வரும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு மேங்கோ ஸ்டட்டுங்க. கேரண்டியில் ரெகுலர் வேர் பண்ணுற மாதிரி மேங்கோ ஸ்டட், ஒயிட் ரூபி பேட்டர்னில் பேட்டர்ன். இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் டெய்லி வேர் பண்ணிக்கலாம். 99 மட்டும்தான். இதில் பியோர் ஒயிட்டுமே அவைலபிள் நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் கேட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரிஜினல் ஐம்பொன் இயரிங். இதுவுமே 99 மட்டும்தான். பியோர் ஐம்பொன் லைஃப் டைம் இயரிங். இது எல்லாமே 99 மட்டும்தான். நல்ல ஒரு ஆஃபர் சேலில் கொடுக்குறோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது நல்ல ஒரு கேரண்டி இயரிங், ரெகுலர் வேர் பண்ணுறோம். அதாவது ரெகுலர் வேரும் பண்ணிக்கலாம், நம்ம தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும். உங்களுக்கு 250 வரும். நல்லா ஒரு ஃபார்மிங்கில் ஒரு அரை சவரம் திருப்பா ஃபங்க்ஷன்ஸ்லாம் போடுற மாதிரியான இயரிங் இது. 250 மட்டும். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நியூ நியூ டிசைன்ஸாக இருக்குங்க. பேட்டர்ன்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பர் டிசைன்ஸில் வருது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 99 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 99 ரூபா மட்டும்தான். எல்லா இயரிங்ஸுமே பார்த்திங்கன்னா கேரண்டி இயரிங், ரெகுலர் வேர் பண்ணுற மாதிரியான ஒரு பேட்டர்ன், க்யூட்டாக இருக்கும். ப்ரிட்டி கலெக்ஷன்ஸ், கிட்ஸ்க்கும் போடலாம். 99 மட்டும்தான். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 4 செட் ஆஃப் இயரிங்ஸ் யார் புக் பண்ணுறீங்களோ உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் அமுச்சு வச்சுருவோம். அதுவும் பார்த்திங்கன்னா ஒன்லி தமிழ்நாடு மட்டும்தாங்க. நீங்கள் வந்து அதர் ஸ்டேட்டாக இருந்தால் நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணி தான் புக் பண்ணணும். 199. இந்த கம்பளை மறக்க முடியாதவங்களே இருக்க மாட்டீங்க. ஏன்னா இந்த டிசைன்ஸ் ரொம்ப பாப்புலர் எல்லா சேனல்லையுமே. 199 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. பியோர் ஐம்பொன் நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது கேரண்டி பியோர் ஐம்பொன் லைஃப் டைம் இயரிங். இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 199. எம்ராய்டில் ரூபிலையுமே இருக்குங்க. என்கொயர் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் இருக்கிறதுனால நம்ம ஃபாஸ்ட்டாக போகிறோம். நீங்கள் அப்படியே நீங்கள் எல்லாமே கேரண்டி இயரிங். இது பாருங்கள், டிட்டாச்சபிள் தான், அட்டாச்சு கிடையாது. மேலே ரூபி ஸ்டோன், இந்த ஸ்டட்டு வந்து ஒரிஜினல் ஐம்பொன், லேயர்ஸ் வந்து கேரண்டி நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். 250ங்க. கண்டிப்பாக இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக, சாரீக்கு சூட்டபுளாக நீங்கள் சூப்பராக போட்டுக்கலாம். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. காயின்ஸ் இயரிங்க கேரண்டி. இதெல்லாம் வந்து நீங்கள் டெய்லி நீங்கள் ரெகுலர் ஆஃபீஸ் கோயிங், காலேஜ் கோயிங்னா நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ஸ்டட் மாதிரி நீங்கள் அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். 99 மட்டும்தான் கேரண்டி. நம்ம தங்கத்தில் எத்தனை டிசைன்ஸ் போட்டு பார்க்க முடியாதுங்க நம்ம. ஆனால் இந்த மாதிரி இமிட்டேஷன்ஸில் போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட் நம்ம வர்றது பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு லீஃப் பேட்டர்ன் இயரிங், கேரண்டி 120 வரும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் உங்களுக்கு இயரிங், ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸ், நல்ல ஒரு ஃப்ளவர் மாடல், அதில் ரூபி ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி. 99 தான் கேரண்டி இயரிங், புக் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து ஒரு ஆஃபர் சேல்ன்றதுனால நம்ம எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம். இதுவுமே 99ங்க. டெய்லி வேர்க்கு நம்ம வீட்டில் இருக்க இல்லத்தரசிகள்லாம் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். ஒரு ஓல்டு மாடலும் இல்லாமல் ட்ரெண்டிங்காகவும் சூப்பராக இருக்கும். 99 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பாருங்கள், ஒரு அன்னாச்சி பூ பேட்டர்ன். இது எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க பேட்டர்ன். எத்தனை கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வெரைட்டி பாருங்கள். 120 மட்டும்தான் கேரண்டி இயரிங். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அப்படியே ப்ரைஸஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரியல் கோல்டு லுக்கில் இருக்க ஒரு 1 கிராம் ஃபார்மிங் ஸ்டட்.
199 வரும். 199 ரூபா வரும். ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம நல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கு நல்லா பட்டன் போட்டு நம்ம இது போட்டோம்னா அதை பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா தங்கத்தில் அரை சவரத்தில் எடுத்து போட்டிருக்காங்கன்னு தான் நினைப்பாங்க. இது வந்து ஃபார்மிங்கில் வந்து அப்படியே ரியல் கோல்டு லுக்கு உங்களுக்கு அப்படியே கொடுக்கும். எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே தெரியாது. நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது மகாலட்சுமி பேட்டர்னில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பாக இருக்க மாதிரி பச்சைக்கல் ரூபி இருக்க மாதிரியான ஒரு பேட்டர்ன். இது நல்லாயிருக்கும், நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 150 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இன்னுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதெல்லாம் வந்து நீங்கள் ட்ரெஸ்க்கு மேட்சாக கேர்ள்ஸ் யூஸ் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். பிளாக்கில் 99 மட்டும் தான். எல்லாமே கேரண்டியில் ஸ்டோன் எல்லாம் குவாலிட்டியான ஸ்டோன்ஸில் கொடுத்துருக்கோம். 99 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், காதோடு அட்டாச்சாக நிறைய பேர் இப்போ நம்ம தங்க கம்பலே வேர் பண்ணுறதை பார்த்துட்ருக்கோம். நிறைய பேர் இந்த மாதிரி மாடல் எல்லாருக்குமே இப்படி காதோட லைட்டாக தொங்கினா போதுன்ற மாதிரி தான் போடுறாங்க. அந்த மாதிரி பேட்டர்ன் தான் உங்களுக்கு இது. 150 மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்த்து ஒவ்வொரு கம்மல் பார்க்கும்போதுங்க ரொம்ப லுக் ரொம்ப நல்லாயிருக்கும். டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு லுக் தான் இது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கேரண்டி இயரிங் உங்களுக்கு வந்து 220 வரும். ரொம்ப நல்லாயிருக்கும் இது. நல்ல ஒரு எனாமலோட ஒரு கால் சவரத்தில் நீங்கள் எடுத்து போட்டிருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். 220 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம வந்து இலைக்கம்மல். இதெல்லாம் நம்ம வந்து இலைக்கம்மல் எப்பயுமே பார்க்குற கேரண்டி இயரிங் உங்களுக்கு வந்து 150 வரும். நல்ல ஒரு தெருப்பான கம்மல். ஒவ்வொரு கம்மலும் ஒரு ஒரு சவரம் பேட்டர்னில் பேட்டர்ன் 150. கொஞ்சம் சின்ன சைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 100 ருபீஸ். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 100 ரூபா மட்டும்தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்மளை பார்க்குறது ஃபார்மிங்கில் ஸ்டட்டு ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். 120 தாங்க. நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் தான் கொடுக்குறோம். ஃபார்மிங் 120. இது உங்களுக்கு 99 வரும். நான் ப்ரைஸோடு சேர்த்து சொல்கிறேன். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கேரண்டி இயரிங் நல்ல ஒரு 99 மட்டும்தான். அழகாக இருக்க பாரு. கேரண்டியில் நல்ல ஒரு ஸ்டட்ஸ் வச்ச மாதிரி 99 மட்டும்தான். எதுவுமே பார்த்திங்கன்னா கேரண்டி இயரிங் 99 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
199 forming, original forming earring 199, new model. Screenshot பண்ணிக்கலாம். கலெக்ஷன்ஸ்லாம் எந்த அளவுக்கு நுணுக்கமாக ப்ரிட்டியாக இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், 120 ரூபா மட்டும்தான். கேரண்டி 120 மட்டும்தான். ரெகுலர் வேர் நம்ம வீட்டில் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ரெகுலராக யூஸ் பண்ணினாலே உங்களுக்கு நல்ல லைஃப் வரும். 120 மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பாருங்கள், இந்த மாதிரி வளையம்ங்க. நம்ம கிட்ஸ்க்கு போடுற மாதிரியான ஒரு வளையம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிளாக் பீட்ஸ் வச்ச மாதிரி இருக்கும். ஒன் செகண்ட், இங்கே பாருங்கள், பிளாக் பீட்ஸ் வச்ச மாதிரி. இந்த பீட்ஸ் எல்லாம் கிறிஸ்டல் பீட்ஸுங்க. இந்த வளையம் வந்து ஐம்பொன்னில் கேரண்டியில் வர ஒரு வளையம். இப்போ மாடல் உங்களுக்கு நல்லா தெரியும். காது வளையம்ங்க. கிட்ஸ்க்கும் நம்ம பெரியவங்களுமே யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 99 மட்டும்தாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். கேரண்டியில் வர ட்ராப்ஸ் சூப்பராக இருக்குங்க. வளையம் வந்து ஓன் யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறோம், நல்ல லைஃப் வருது. 99 மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒன் மத்தில் கம்பல் சூப்பராக இருக்குது பாருங்கள், டிஃப்ரெண்ட் மாடல். இதுவுமே 99 தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய கம்மல் ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்காக கொடுத்துருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் வந்து பார்த்து புக் பண்ணிக்கலாம். 150 மட்டும்தான். இதுவுமே அண்ணாச்சி கம்மல் 150 மட்டும்தான். இது பாருங்கள், ஸ்டட்டில் உங்களுக்கு இதில் ரெண்டு பேட்டர்ன் இருக்கும். Full emerald white with ruby pattern. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 60 ருபீஸ் மட்டும்தான். 60 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் ரெண்டு கலர்ஸ் அவைலபிள். நல்லா இருக்குங்க. கிட்ஸ்க்கு வந்து நம்ம இதெல்லாம் மாதிரி டெய்லியும் ஸ்கூலுக்கெலாம் போட்டு அனுப்பலாம். நம்மளுமே டெய்லி வேர் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்டட் டைப்பில் நம்மளுக்கு அழகாக கீழே ஒரே ஒரு சின்னதாக ட்ராப்ஸ் தொங்கணுன்னா அந்த மாதிரி கேரண்டி இயரிங். இதெல்லாமே 99 மட்டும்தான். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காது வளையம். நல்ல ஒரு எல்லோவில் உங்களுக்கு திராட்சை கொத்துன்னு சொல்லுவாங்க. 50 ருபீஸ் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். 50 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். J type earring, guarantee earring 199. Screenshot பண்ணிக்கோங்க. இது 99 வரும் உங்களுக்கு. 99 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
ஆல்மோஸ்ட் எல்லாமே நம்ம கவர் பண்ணிட்டோங்க. வேறு ஏதாச்சும் மிஸ் ஆகிருந்தாலுமே நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இது பாருங்கள், கேரண்டி இயரிங்கு, ஏடி ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி 250 பீகாக் பேட்டர்ன். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களே, சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.